திமுகவினுடைய அமைச்சராக இருந்த ponmudi அவர்களுக்கு டெபுட்டி ஜெனரல் செக்ரட்டரி துணை பொதுச் செயலாளர் பதவியானது மீண்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் ஐந்து துணை பொதுச் செயலாளர்களாக இருக்கிறாங்க. யாரெல்லாம் அப்படின்னா kanimozhi அவர்கள், திருச்சி சிவா அவர்கள், அந்தியூர் செல்வராஜ் அவர்கள், ஆர் ராசா அவர்கள் மற்றும் ஐ பெரியசாமி அவர்கள். இப்படி ஐந்து பேர் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர்களாக இருக்கிறாங்க. இப்போ மீண்டும் ponmudi அவர்களுக்கும் சுவாமிநாதன் அவர்களுக்கும் துணை பொதுச் செயலாளர் பதவியானது கொடுக்கப்பட்டிருக்கு. ஐந்து பேராக இருந்தது தற்போது ஏழாக உயர்ந்து திமுகவுல இப்போ தற்போது ஏழு துணை பொதுச் செயலாளர்கள் இருக்கிறாங்க. ponmudi அவர்களுக்கு மீண்டும் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றப்பவே தெரியுது அவருக்கு ஏற்கனவே இந்த பதவியானது கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பதவியானது கட்சியினரே வந்து கட்சியிலேயே நேரடியாக அபிஷியலா வந்து அவருடைய பதவியானது பறிக்கப்பட்டது. அதற்கு காரணம் என்ன, எதனால அவருடைய பதவியானது பறிக்கப்பட்டது, ஆறு மாதம் காலம் அவர் என்ன செஞ்சாரு அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். கடந்த ஏப்ரல்ல ஏப்ரலினுடைய ஆரம்ப கட்டத்துல, அதாவது ஃபர்ஸ்ட் வீக்லயே வந்து ponmudi அவர்கள் ஒரு ஸ்பீச் கொடுக்கிறாரு. பப்ளிக்ல ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அந்த ஸ்பீச்ல அவர் என்ன சொல்றாருன்னா, வல்கரான ஒரு சில கருத்துக்களை வந்து பதிவு பண்றாரு. வைணவம், சைவம், வைணவம் அப்படின்றத அஹ் பட்டை போடுறது, நாமம் போடுறத வச்சு பெண்களை வந்து தரைகுறைவாக தன்னுடைய கருத்தை வந்து பதிவு பண்றாரு. இது சோசியல் மீடியா தளங்கள்ல வேகமாக பரவி அவருக்கு பல கண்டனங்களை எழுப்ப எழுப்பப்பட்டது. அந்த மாதிரி ஏப்ரல் பத்து பதினொன்னுல kanimozhi அவர்களும் பார்ட்டியில இருக்கக்கூடிய, பார்ட்டியில உள்ளேயும் சரி, பார்ட்டியில இருக்கக்கூடியவர்கள், பார்ட்டியினுடைய ஆதரவாளர்கள், கட்சிக்கு வெளியில இருக்கக்கூடிய எதிர்கட்சியினர் அப்படின்ற மாதிரி பல பேர் ponmudi அவர்களுடைய கருத்துக்கு அஹ் கண்டனங்களை வந்து தெரிவிச்சாங்க. பார்ட்டியில இருக்கக்கூடிய kanimozhi அவர்களே வந்து அவர் அவருடைய பேச்சு வந்து ஏற்றுக்கொள்ளத்தகாதது, அது முற்றிலும் தரைக்குறைவான தவறான விஷயம்தான் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதற்கு அப்புறமாக திமுகவினுடைய பிரசிடென்டாக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களும் அந்த விஷயத்தை கலந்துரையாடி இது தவறான விஷயம் அப்படின்ற அடிப்படையில அவருடைய பதவியை வந்து பறிச்சிருந்தாங்க. அவருடைய deputy secretary deputy general secretary பதவியை வந்து பறிச்சிருந்தாங்க. துணை பொதுச் செயலாளராக இருந்தவரை இல்ல அப்படின்ற மாதிரி கட்சியில இருந்து அவரை நீக்கி இருந்தாங்க. உடனே வந்து பதவியை பறிச்சுட்டாங்க. திமுக வந்து ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. எதிர்கட்சியினர் வந்து போராட்டம் எல்லாம் கூட ஆர்ப்பாட்டம் எல்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. பாமகவுல இருந்து பாஜகவுல இருந்து ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில முதலமைச்சர் அவர்கள் வந்து பதவியை வந்து பறிச்சுட்டாரு அப்படின்றதெல்லாம் வந்து தெரிஞ்ச விஷயம்தான். சோ இப்போ ponmudi அவர்கள் வந்து தன்னுடைய கருத்து தவறானது அப்படின்றதுனால அவருடைய பதவி பறிக்கப்பட்ட ஆறு மாதம் காலங்கள் விழுப்புரத்துல பார்ட்டியோட ஒர்க்ஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து அப்போ வனத்துறை அமைச்சராகவும் இருந்தாரு. வனத்துறை அமைச்சர் பதவியையும் வந்து பறிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பதவியில இருந்தும் அவருடைய இந்த மாதிரியான ஒரு கருத்தை, ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு இந்த மாதிரியான ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு, இது எவ்வளவு தவறான விஷயம் அப்படின்ற மாதிரி எதிர்கட்சியினர் எல்லாருமே சுட்டி காமிச்சதின் விளைவாக அந்த ஒரு விஷயமானது இப்போ அவரை பதவியும் பறிச்சிருந்தாங்க. அவர் வனத்துறை அமைச்சராக இருந்த அந்த ஒரு பொறுப்பில இருந்துமே ராஜினாமாவும் பண்ணிட்டாரு. சோ இந்த மாதிரி அவருடைய ஒரு பாஸ்ட் ஆனது இருக்கு. ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஏப்ரல் மாதத்துல ponmudi அவர்களுடைய பேச்சானது இவ்வளவு பெரிய விஷயமாக மாறி அவருடைய பதவியே பறிக்கப்பட்டது. சோ அந்த இடத்துல அப்போ துணை பொதுச் செயலாளர் பதவியை ponmudi அவர்கள்கிட்ட இருந்து பறிச்சுட்டு திருப்பி அதை ரீப்ளேஸ் பண்ற வகையில திருச்சி சிவா அவர்களுக்கு அந்த பொறுப்பானது கொடுக்கப்பட்டது. சோ இந்த விஷயம் எந்த கேள்விகளை எழுப்புது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏப்ரல் மாதத்துல தன்னுடைய கருத்து தவறான ஒரு வல்கரான கருத்தை பெண்களை நோக்கியும் இந்து மதத்தினுடைய நம்பிக்கையை வந்து கொச்சப்படுத்துற வகையில அவருடைய கருத்து இருக்கு அப்படின்றது வகையில அவருடைய பதவியானது பறிக்கப்பட்டது. இந்த மாதிரியான கண்டனங்கள் தான் அவருக்கு எழுப்பப்பட்டது. இந்த மாதிரியான கண்டன கருத்துக்கள் தான் முன்வைக்கப்பட்டது. இப்போ தற்போது இந்த செவ்வாய்க்கிழமை அன்று அவருக்கு முதல்வர் அவர்கள் மீண்டும் துணை பொதுச் செயலாளர் பதவியை வந்து கொடுத்திருக்கிறாங்க. எந்த அடிப்படையில கொடுத்தாங்க? அப்போ அந்த கருத்து தவறுன்னு சொல்லி அஹ் தன்னுடைய பதவியை வந்து பறிச்சிருக்கிறாங்க, அவருடைய பதவியை வந்து பறிச்சிருக்கிறாங்க அப்படின்னா இப்போ மீண்டும் அவரை வந்து கட்சியில துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்து இணைச்சிருக்கிறாங்க அப்படின்னா என்ன காரணத்தினால இணைச்சாங்க, இணைக்கிறதுக்கான விளக்க உரை அப்படின்றத கொடுப்பாங்களா அப்படின்ற பல கேள்விகளானது வருது. பதவியை வந்து பறிக்கும் பொழுது அதுக்கான காரணங்கள் கண்டனங்கள் எல்லாம் வந்த போது பறிச்சாங்க. சோ திமுக வந்து எந்த அளவுக்கு விரைந்து செயல்பட்டாங்க, தப்பு அப்படின்னா கண்டிப்பாங்க, அமைச்சர் பதவியில இருந்தா கூட கண்டிக்கப்படுவார்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் திமுகவினர் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ எந்த அடிப்படையில மீண்டும் அவருக்கு அந்த பதவியானது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற பொதுவான கேள்விகளானது எழுது. சோ இதற்கு விளக்க உரை திமுக சார்பாக கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்கு. ponmudi அவர்கள் மேல என்ன மாதிரியான வழக்கு பின்னணிகள் இருக்கு இது மட்டும் இல்லாம அப்படின்னு பார்க்கும் பொழுது டிசம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ponmudi அவர்களுக்கும் அவர் அவருடைய மனைவி மீதும் வந்து அதிகமான சொத்து குவிப்பு வழக்குல வந்து கைது செய்யப்பட்டு அவர்கள் மேல வந்து விசாரணை வந்தது. அப்படி அதிகமான சொத்துக்களை வந்து குவிச்சிருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில மூணு வருஷம் வந்து சிறை தண்டனையும் ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து ஆஹ் நிதியாக வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு தண்டனையும் வந்து கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ponmudi அவர்களுக்கு இந்த வழக்கு பின்னணி இருக்கு. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆஹ் ponmudi அவர்கள் மேலேயும் அவருடைய மகன் ஆஹ் கௌதம் சிகாமணி இவரும் வந்து மெம்பர் ஆஃப் the பார்லிமெண்டா இருக்கிறாரு, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய எம்பியாக இருக்கிறாரு. சோ இவர் இரண்டு பேரும் மேலேயுமே இடி வந்து கொஸ்டின் எழுப்பியிருந்தாங்க. சோ அதிகமான சொத்து குவிச்சிருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில prevention of money laundering act அப்படின்றதுல இவங்க வந்து விசாரிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம பதினாலு கோடி மதிப்பு இருக்கக்கூடிய சொத்தை வந்து சொத்துக்கான கணக்குகள் என்ன அப்படின்ற மாதிரியான கேள்விகளானது ponmudi அவர்கள்கிட்டையும் அவருடைய மகன் கௌதம் சிகாமணி அவர்கள் மேலேயும் வந்து எழுப்பப்பட்டது. சோ இந்த மாதிரியான வழக்கு பின்னணி, அதிகமான சொத்து குவிப்பு அப்படின்ற அடிப்படையில ஆஹ் ponmudi அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, சிறை தண்டனையும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அபராதங்களும் விதிக்கப்பட்டிருக்கு. சோ இந்த மாதிரியான வழக்கு பின்னணிகளானது ponmudi அவர்கள் மேல இருக்குது. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இடி வந்து கொஸ்டின் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ponmudi அவர்கள் மைன்ஸ் மினிஸ்டராக இருந்த போது இல்லீகல் மைன்ஸ் ஆக்டிவிட்டிஸ் நடந்தது அப்படின்றதுல அவர் மேல கேள்விகளும் எழுப்பப்பட்டது. அவர் அரெஸ்ட் செய்யப்பட்டு மீண்டும் வந்து ரிலீஸ் செய்யப்பட்டாரு. அவருடைய சன்னுடைய குவாரி லைசன்ஸ் குறித்து அவர் மேல கேள்விகள் எழுப்பப்பட்டது. சோ இந்த மாதிரி மைன்ஸ் மினிஸ்டராக இருந்த போதும் சரி, அவர் அவரினுடைய சொத்து குவிப்பு வழக்கு அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்ல இவர் வழக்கு பின்னணிகளும் ponmudi அவர்கள் மேல இருந்துட்டு இருக்கு. சோ அப்படிப்பட்டவர் மீது ஏற்கனவே அமைச்சர் பதவி கொடுத்த போதே வந்து பல கேள்விகள் எதிர்கட்சியினர் வந்து முன் வச்சாங்க. இப்போ அவர் வல்கராக கமெண்ட்ஸ் பண்ணாரு. அவருடைய தொடர்ந்து அரசினுடைய திட்டங்கள், பெண்களுக்கு திட்டங்கள் கொண்டு வந்த போது ஓசி பேருந்துன்னு சொன்னதாக இருக்கு. இந்த மாதிரி அரசு திட்டங்களை வைத்து மக்களை வந்து கமெண்ட் பண்ணக்கூடிய பல விஷயங்களுக்கு கண்டனங்கள் வந்து அவர் மேல எழுந்து வந்த போதும் அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டாரு. இப்போ எந்த ஒரு விளக்க உரையும் எந்த ஒரு என்ன காரணத்துக்காக திமுகவுல மீண்டும் அவர் அந்த பதவியானது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற கேள்விகளானது எழுந்து வரக்கூடிய சூழல்ல இதுக்கு திமுக விளக்கம் கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் மூத்த அமைச்சர்கள் அமைச்சர்கள் அப்படின்றது பல பேர் இருக்கிறாங்க. இப்போ ponmudi அவர்கள் எப்படி இவர் மேல பல வழக்குகள் பல இவர் மேல வந்து பல வழக்குகள் இருக்கு, பல முறை வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படின்ற பின்னணி எல்லாம் இருக்குதோ, அதே மாதிரி திமுகவுல வந்து பிரச்சனைக்குரிய அமைச்சர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது துரைமுருகன் அவர்கள் இருக்கிறாங்க. இவர்களும் மூத்த அமைச்சர், மூத்த நிர்வாகியாக இருக்கிறாங்க. அதே மாதிரி கே என் நேரு அவர்கள், இவர்கள் வீட்டிலையுமே வந்து இடி ரைடு வந்து தற்போது கூட வந்து சமீபத்துல கூட போயிருந்தாங்க. சோ வழக்கு பின்னணிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சொத்து குவிப்பு வழக்குல கே என் நேரு அவர்களுமே வந்து இடி வந்து கொஸ்டின் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில கே என் நேரு அவர்கள், துரைமுருகன் அவர்கள், ponmudi அவர்கள் மற்றும் senthilbalaji அவர்கள். senthilbalaji அவர்களும் லிக்கர் ஸ்கேம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துல அவர் மேல வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆஹ் காசு வாங்கிட்டு அரசு வேலை கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி அவர் மேல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு அதை அவர் ஒப்புக்கொண்டு திருப்பி நான் பணத்தை கொடுக்குறேன்ற மாதிரி எல்லாம் வந்து senthilbalaji அவர்கள் வந்து குறிப்பிட்டாரு. அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருந்தப்போ இந்த வழக்குகள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம், இந்த ஊழல் எல்லாம் செஞ்சாரு அப்படின்ற மாதிரி அவர் மேல வழக்குகள் போடப்பட்டது. சோ வழக்கு பின்னணிகள்ல இருந்து ஒரு பிரச்சனைக்குரிய அமைச்சர்களாக திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது துரைமுருகன் அவர்கள், கே என் நேரு அவர்கள், ponmudi அவர்கள், senthilbalaji அவர்கள், இவங்க முக்கியமான மூத்த அமைச்சர்களாக இருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி திமுகவுக்கு இடி மூலமாக நெருக்கடி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த நான்கு பேர் இருக்கிறாங்க. திமுக தற்போது மீண்டும் ponmudi அவர்களுக்கு இந்த பதவியை கொடுத்திருக்காங்க அப்படின்னா காரணம் என்ன? இது வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன் பாலிடிக்ஸை திமுக வந்து கையாளுறாங்களா? இப்போ தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையும் ஆஹ் மடைமாற்றுவதற்காகவே ponmudi அவர்களுக்கு இந்த இந்த பதவியை வந்து கொடுத்திருக்கிறாங்களா? அல்லது ஆஹ் விழுப்புரம் பகுதியில ponmudi அவர்களினுடைய தேவை திமுகவுக்கு இருக்கு, இப்போ எலெக்ஷன் வரக்கூடிய வேளையில அங்க ponmudi அவர்களினுடைய கிரவுண்ட் லெவல் அரசியல், அவர் அவருடைய அங்க இருக்கக்கூடிய செல்வாக்கு திமுகவுக்கு தேவைப்படுது அப்படின்ற காரணத்தினால மீண்டும் ponmudi அவர்களுக்கு இந்த பதவியை கொடுத்திருக்காங்களா? இப்படி பல கேள்விகள் வருது. ponmudi அவர்களுக்கு மீண்டும் இந்த பதவியை கொடுத்திருக்கிறத பத்தி உங்களுடைய பார்வை என்ன, காரணங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.